When you give, you are humble before God. நீங்களும் நானும் என்ன பண்றோம்? கர்த்தருக்கு முன்னாடி தங்களை தாழ்த்துகிறோம். கர்த்தாவே, என்கிட்ட இருக்கிற பொருள், உடல், பொருள், ஆவி எல்லாம் யார் கொடுத்தது? நான் சம்பாதிக்கலப்பா. நம்ம சொல்லிக்கலாம், நான் சம்பாதிச்சேன், நான் கட்டணம் வீட்டு, நான் வேலைக்கு போனால் நான் சம்பாதிச்சேன், நான் வேலை செஞ்சேன், நான் சம்பாதிச்சேன், ஓட்டிக்கு மேலே ஓட்டி செஞ்சேன், அந்த வேலை செஞ்சேன், இந்த வேலை செஞ்சேன், நான் வியாபாரம் செஞ்சேன், நான் படித்தேன், இந்த ஸ்தானத்தில் இருக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லி என் மனசுக்குள்ள இருந்தேன்னு சொன்னா, நான் ஆண்டவருக்கு முன்னாடி என்ன ஹம்பிள் பண்ணல, நான் ஆண்டவருக்கு முன்னாடி என்னை தாழ்த்தல. மாறாக இது எல்லாம் கர்த்தர் எனக்கு கொடுத்தார், அதிலிருந்து நான் கர்த்தருக்கு கொடுக்கிறேன். ஹல்லேலூயா. அப்போ என்ன நடக்குது? நான் ஆண்டவரை ஆராதிக்கிறேன். எப்படி ஆராதிக்கிறேன்? என்னை தாழ்த்தி ஆராதிக்கிறேன். ஆண்டவரே, என்கிட்ட இது இருக்குப்பா, என்கிட்ட நீங்க இதை கொடுத்துருக்கிறீங்கப்பா, இதை வைத்து இதிலிருந்து நான் உங்களுக்கு கொடுக்கிறேன்ப்பா. காரணம், இதை ஏன் நான் பலத்தினால சம்பாதிச்சேன், ஆனா அந்த பலன் கொடுத்தது நீங்க தான். நான் ஞானத்தினால சம்பாதிச்சேன், ஆனா அந்த ஞானத்தை கொடுத்தது நீங்க தான். எனக்கு கொடுத்த எல்லாம் கிருபையினாலும் சம்பாதிச்சேன், அது என்னுடையதல்ல, அது எல்லாம் கொடுத்தது நீர் தான். கர்த்தர் தயவு என் மேல இருந்ததுனால நான் இதை சம்பாதிச்ச ஆண்டவரே, கர்த்தர் தயவு என் மேல இருந்ததுனால இதை சாதிச்ச ஆண்டவரே. அதனால நான் கொடுக்கும்போது கர்த்தரை கனப்படுத்துவது மாத்திரமல்ல, கர்த்தர் சமூகத்துல என்னை தாழ்த்துகிறேன் என்பதை வெளிப்படுத்துகிறது தான் காணிக்கை தசமபாகங்களை கொடுக்கிறது.